டிடிவி தினகரனுக்கு பகிரங்கமாக தனது ஆதரவை தெரிவித்ததை அடுத்து அமைச்சர் விஜயபாஸ்கரை தொடர்ந்து sarathkumar வீட்டிலும் வருமான வரித்துறை ரெய்டு அதிரடியாக நடத்தப்பட்டது. இதையடுத்து விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு sarathkumar க்கு சம்மன் அனுப்பியது வருமான வரித்துறை. இதைத் தொடர்ந்து நுங்கம்பாக்கத்தில் உள்ள சென்னை மண்டல வருமான வரித்துறை அலுவலகத்தில் sarathkumar இடம் கிட்டத்தட்ட 10 மணி நேரம் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டன. இதையடுத்து sarathkumar இன் மனைவி ராதிகா நடத்தும் radaaan media works அலுவலகத்திலும் அதிரடி ரெய்டு நடத்தியது. அங்கு கிடைத்த சில ஆவணங்கள் அடிப்படையில் கொட்டிவாக்கத்தில் உள்ள sarathkumar இன் வீட்டில் இரண்டாவது முறையாக மறுபடியும் ரெய்டு நடத்தப்பட்டது. அடுத்தடுத்து தனது தரப்பின் மீது நடத்தப்பட்டு வரும் வருமான வரித்துறை ரெய்டுகளால் திகைத்து போயுள்ளார் sarathkumar. இதனிடையே வருமான வரித்துறை சோதனையின் போது sarathkumar வீட்டில் கைப்பற்றப்பட்டவை என்னென்ன என்பது குறித்து ரகசிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது பற்றி வருமான வரித்துறை அதிகாரிகள் கூறுகையில், கடுமையான பண நெருக்கடியில் இருந்து வந்த sarathkumar தனது பொருளாதார நிலை காரணமாக பாஜகவில் இணைந்துவிடும் முடிவில் இருந்துள்ளார். ஆனால் அதற்குள் டிடிவி தினகரனின் ஆதரவாளர் விஜயபாஸ்கர் தங்கள் அணிக்கு ஆதரவு தருமாறு sarathkumar ஐ சந்தித்து பேரம் நடத்தியுள்ளார். இதையடுத்து சுமார் 10 கோடியில் வந்து நின்றுள்ளது அந்த பேரம். இதையடுத்து சிங்கிள் பேமெண்டாக முழு தொகையையும் செட்டில் செய்த விஜயபாஸ்கர் கையோடு sarathkumar ஐ டிடிவி தினகரன் வீட்டிற்கு அழைத்து சென்று ஆதரவு வழங்க வைத்தார். விஜயபாஸ்கரின் செயல்பாடுகளை பல நாட்களாக கண்காணித்து வந்த அதிகாரிகள் இதனையும் ஸ்மெல் செய்தனர். இதைத் தொடர்ந்து sarathkumar வீட்டில் நடத்தப்பட்ட ரெய்டில் கணக்கில் வராத 10 கோடி ரூபாய் பணமும் ராதிகாவின் அலுவலகம் மூலம் கைமாற்றப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் விஜயபாஸ்கர் உடனான பண பரிமாற்ற ஆவணங்களும் சிக்கியுள்ளன. இதனால் வருமான வரித்துறையிடம் வசமாக சிக்கியுள்ளார் sarathkumar. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.